தவெக முக்கிய பிரமுகர் மாரடைப்பால் உயிரிழப்பு, அதிர்ச்சியில் தவெக தலைவர் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் சஜி மாரடைப்பால் உயிரிழந்தது thalapathy vijay அவர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் சஜி இவர் கேரளா மாநிலம் ஆலப்புழாவை சேர்ந்தவர். ஆனால் இவர் பாளையங்கோட்டை அருகே உள்ள சாந்தி நகரில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் சஜி nellai விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய மாவட்ட தலைவராகவும் அதே போல கேரளா மாநில விஜய் மக்கள் இயக்கத்தின் பொறுப்பாளராகவும் இருந்து வந்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்ட பின்னர் nellai வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக இருந்த பின்னர் வடக்கு மாவட்ட செயலாளராகவும் அறிவிக்கப்பட்டார். தொடர்ந்து அவர் nellai உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கட்சி ரீதியான பணிகளை மேற்கொண்டிருந்தார். பல்வேறு கட்சியினுடைய முக்கிய நிகழ்வுகளில் மற்றும் கடந்த 13ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனையிலும் கலந்து கொண்டார். குறிப்பாக புஸ்லி ஆனந்திடம் நேரடியாக பேசக்கூடிய நபர்களில் இவரும் ஒருவராக இருந்து பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வந்தார். அதோடு சேர்த்து nellai வடக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்ட பிறகு விஜய் இவருடன் பேசிய காட்சிகள் வைரலானது. சென்னையில் நேற்றைய தினம் கட்சி பணிகளை முடித்துவிட்டு அறையில் தங்கியிருந்த போது மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தற்பொழுது அவரது உடல் சென்னையில் வைக்கப்பட்டுள்ளது. தவெக கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அவரது உடலுக்கு அஞ்சலியும் செலுத்தி வருகின்றனர். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் சஜி மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் அக்கட்சியின் தலைவர் விஜயை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தி குறிப்பில், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்து வந்த அன்புக்குரிய சகோதரர் திரு சஜி என்கின்ற அந்தோணி சேவியர் அவர்கள் காலமானது மிகுந்த அதிர்ச்சியும் மனவேதனையும் அளிக்கிறது. என் மீதும் கழகத்தின் மீதும் அளவற்ற அன்பு கொண்ட கழக பணியாற்றி வந்தார். அவரை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.